Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ நேற்று மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. உலகம் முழுக்கும் அது ரீ ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் நேற்றுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் இப்போ வந்து வந்திருக்கு. ஸோ அதன் மூலியமாக இப்போ அந்த ரீ ரிலீஸ் பட்டியலில் ஒரு பெரிய மாற்றங்கள் வந்திருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டு லெவலில் டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு எது நம்பர் 1 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இவ்வளோ நாள் வந்து படையப்பா படம் தான் இருந்தது. ஸோ அதை பிரேக் பண்ணி இப்போ மங்காத்தா படம் இப்போ வந்து டே ஒனில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பொசிஷனை பிடிச்சிருக்கு ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது இடத்துல இப்போ படையப்பா தள்ளப்பட்டிருக்கு. ஆனால் உலக அளவில் வேர்ல்டு வைடில் டே ஒன் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா படையப்பா தான் இன்னும் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. மங்காத்தா படம் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் பொசிஷன் தான் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல கில்லி இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ தலைவர் தான் என்றைக்குமே அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த வேர்ல்டு வைடில் ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் டே ஒன் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் தான் என்றைக்குமே. அதை மீண்டும் ஒரு தாட்டி அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா கூலி திரைப்படம் தான் இன்றைக்கி தேதிக்கு டே ஒனில் ரிலீஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் வேர்ல்டு வைடில் நம்பர் 1 பொசிஷன் 150 கோடிக்கு மேலே வசூல் அப்படின்னு சொல்லிட்டு sun pictures அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ரீ ரிலீஸ்லேயும் டே ஒனில் வேர்ல்டு வைடில் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா படையப்பா படம் தான். அது யாரும் இதுக்கப்புறமேட்டா தொட போகிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேசிவான ரெக்கார்டு வச்சிருக்கு. இது இல்லாமல் அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட், தலைவர் 173வது படத்தோட அப்டேட். ஸோ இந்த படத்தில் வந்து யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தோம். எஸ் ஏ சூர்யா அவர்களுடைய அந்த நடிப்பை பார்த்து ரஜினி சார் ரொம்ப மிரண்டு போயிட்டாரா ஜெயிலர் செகண்ட் படத்தில். அதனால் அவர் வந்து மீண்டும் தலைவர் 173 நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாரி இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸ் போயிருக்கு. ஏற்கனவே சிபி அவர்களுடைய டைரக்ஷனில் அவர் டான் படத்தில் நடிச்சிருந்தார். அதனால் அவர் இதில் உள்ளே கொண்டு வரல ஒரு பெரிய மேட்டர் இல்லை, அவர் நடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டில் வரும்போது இந்த படத்தில் வந்து பிரியங்கா மோகனும் பூஜாவும் நடிப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா ஒரு குரூஷியலான ரோலுக்காக வந்து டாக்ஸ் போயின்னு இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க கிளிக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க உள்ளே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே டான் படத்தில் வந்து பிரியங்கா மோகன் நடிச்சிருக்காங்க. அதே போல் கூலி படத்தில் அந்த மோனிகா சாங் பார்த்தீங்கன்னாக்கா பூஜாவோட அந்த ஆட்டம் பயங்கரமான ஒரு வைரலாக போயிருந்தது, இந்தியா லெவலில் சென்சேஷனாக போயிருந்தது. இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க தான் உள்ளே வரப்போகிறாங்க அந்த படத்தில் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட் தகவல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.